வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று பதினைந்திலிருந்து பதினேழு. என்னுடனே பேசினவன் நகரத்தையும் அதன் வாசல்களையும் அதன் மதிலையும் அளக்கிறதற்கு ஒரு பொற்கோலை பிடித்திருந்தான். அந்த நகரம் சதுரமாயிருந்தது, அதன் அகலமும் நீளமும் சமமாயிருந்தது. அவன் அந்த கோலினால் நகரத்தை அளந்தான். அது பன்னீராயிரம் ஸ்தாதி அளவாயிருந்தது. அதன் நீளமும் அகலமும் உயரமும் சமமாயிருந்தது. அவன் அதன் மதிலை அளந்த போது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே நூற்று நாற்பத்தி நான்கு முழமாயிருந்தது. இதுல புதிய எருசலேம் நகரம் சதுரமாயிருக்கிறதையும் அதை ஒரு தூதன் கோலினாலே அந்த அளவையெல்லாம் அளக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இது நம்ம மனுஷிகமா இங்க செய்யற காரியம் போல இருக்கிறது. ஆஹ் இது எப்பவுமே நம்ம வந்து இப்போ சகரியாவை பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் பார்க்கும்போது சகரியாவில தான் நிறைய காரியங்கள் இருக்கும். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல இரண்டாம் அதிகாரம், நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ தன் கையிலே அளவு நூல் பிடித்திருந்த ஒரு புருஷனை கண்டேன். நீர் எவ்விடத்துக்கு போகிறீர் என்று கேட்டேன். அதற்கு அவர், எருசலேமின் அகலம் இவ்வளவு என்றும் அதன் நீளம் இவ்வளவு என்றும் அறியும்படி அதை அளக்கிறதற்கு போகிறேன் என்றார். இதோ என்னோடே பேசின தூதன் புறப்பட்ட போது வேறொரு தூதன் அவரை சந்திக்கும்படி புறப்பட்டு வந்தான். இதுல குறிப்பாக ஆஹ் இந்த ரெண்டு விஷன் முடிஞ்சிட்ட பிறகு அவர் அடுத்தது பார்க்கும்போது ஒரு புருஷன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புருஷனானவர் என்று சொல்லப்பட்டதெல்லாம் வார்த்தையா, பழைய ஏற்பாட்டின்படி வார்த்தையானவர், நம்ம சொல்றது மேசியா, அது இயேசு கிறிஸ்து தான். அவங்க அவர் பார்த்தது, அந்த தரிசனத்துல பார்த்தது ஒரு மனிதனை போல அவரை பார்த்திருக்கிறார். அதனால்தான் மேன் என்று ஆங்கிலத்துல இருக்கும், புருஷன் என்று த தமிழ்ல போட்டிருக்கும். அவர்கிட்ட கேட்கிறாரு, எங்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எருசலேமை நான் வந்து அளக்க போறேன், அதாவது அதோடைய நீளம் இவ்வளவு அகலம் இவ்வளவு என்று அறியும்படி அளக்க போகிறேன். அவர் கரத்திலே ஒரு என்ன இருக்கிறதா, அளவு நூல் இருக்கிறது என்று இருக்கு. இப்ப பைபிள்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் இப்ப இவங்க வந்து நெகேமியாவின் காலத்துல இந்த பட்டணம் எல்லாம் கட்டப்படுகிறது என்று பார்க்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாலதான் இந்த தீர்க்கதரிசிக்கு இதெல்லாம் அவர் காட்டுகிறார். இதெல்லாம் அவர் காட்டும் பொழுது அந்த பட்டணத்தை இப்ப எப்படி இவங்க சுதந்திரிக்க போறாங்கன்னு சொல்றாரு. அப்போ உம் பைபிள்ல நூல் என்று எடுத்தீங்கன்னா பலவிதமான நூல்கள் இருக்கு. தேவன் ஒரு மனிதனுக்கு சகாயம் பண்றாருன்னா இந்த விதமான நூல் எடுப்பார். அவர் வந்து நமக்காக அதெல்லாம் அளந்து கொடுப்பார். ஒரு ஊழியம் விரிவடையணுமா அவர் எடுத்து செய்யணும். ஆனால் பலவிதமான நூல்கள் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் ஏசாயா முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல பதினேழு நீங்க பாப்பீங்கன்னா, ஆஹ் ஏதோமினுடைய நியாய தீர்ப்பு வரப்போகிறது, அது இன்னும் அன்ஃபுல்ஃபில்டு வரப்போகிறது. ஆனால் தேவன் நியாய தீர்ப்பின் நூலை கையில எடுத்துட்டாராம். எடுத்ததுனால அவர் என்ன செய்யறாரு, அந்த இடத்துல வெட்ட வெளியின் நூல் அப்படின்னா என்ன ஆயிடும்? அந்த இடம் வெட்டா வெட்ட வெளியா வ- வனாந்தரம் போல ஆயிரும். ஏன் இப்படி ஆயி போயிருச்சு அப்படின்னா அவர் அந்த நூலை கையில எடுத்துட்டாருன்னு அர்த்தம். வெறுமையின் தூக்கு நூல், மனுஷனை வெறுமையாக்கி அவனுக்கு தூக்கு மாதிரி அவன் மரித்து போகக்கூடிய விதத்துல அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு நூல். சோ ஏதோமின் மேலே அதை எடுப்பார் அப்படி என்று இருக்கிறது. அப்புறம் அந்த இடத்துல நாரையும் முள்ளம் பன்றியும் அந்த இடத்தையெல்லாம் சுதந்திரித்துக் கொள்ள போகிறதாம். அவைகளுக்கு அவரே தன் கையால நூல் பிடிச்சிருக்காராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவைகளுக்கு அது ஃபேவரபிளாக இருக்கிறது. அங்க இருக்கிற ஜனங்களுக்கு தேவனுடைய ஜட்ஜ்மெண்ட் வருகிறது. எருசலேமை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனங்கள் எழுபது வருஷம் அங்க இருந்தாங்க. இப்போ இவங்க வந்து எஸ்ராவின் நாட்கள், எ- நெகேமியா காலங்களில இப்ப வர்ற காலகட்டங்கள் இது. அதனால இவங்களுக்கு சோர்ந்து போயிட்டாங்க. எப்படின்னா நம்மளை வந்து விட்டுட்டாரு, நம்ம மறக்கப்பட்டு போனோம். ஆனா ஸ்- சகரியா என்கிற அந்த பெயருக்கு அர்த்தம் வந்து ஜெகோவா ரிமெம்பர்ஸ், தேவன் நினைவு கூறுகிறவர். ஆகவேதான் அந்த பெயரை உள்ள ஒரு தீர்க்கதரிசியும், அந்த தீர்க்கதரிசிக்கு அப்படி ஒரு பெயரை வச்சு அவர் தான் அவருடைய திட்டம் வைத்து நான் உங்களை மறக்கல, எருசலேம் கட்டப்படும், ஆலயம் கட்டப்படும் என்று சொல்லி அந்த விஷன்ல அவர் சொல்றாரு. இப்ப சொல்றாரு, எருசலேம் நகரம் பட்டணம் பட்டணமாக விரிவடையும், ஜனங்கள் அதுல போவாங்கன்றதுக்காக தான் அங்க போய் நூல் பிடிக்க போறாரு. அதனாலதான் நமக்கு கூட அவர் இப்படி ஒரு என்லார்ஜ் பண்ணக்கூடிய, விரிவடையக்கூடிய, பெருகக்கூடிய ஒரு நூலை பிடிச்சிட்டாருன்னா நமக்கு கூட நம்முடைய காரியங்களிலே ஆசீர்வாதங்கள் அங்க இருக்கும். ஏன்னா அவர் மனதுருக்கத்தின் தேவனாயிருக்கிறார். அதன் பிறகு ரெண்டு ராஜாக்கள் அஹ், இருபத்தி ஓராம் அதிகாரம் இதுல கூட நம்ம பார்த்தோம் என்று சொன்னா, மனாசே மேல தீர்க்க தரிசனம் வரும் பொழுது அவர் வந்து தூக்கு நூலை, அதே மாதிரி ஆகாப் வீட்டின் மேலே பிடித்த தூக்கு நூலாம், மரண பனிஷ்மெண்ட், அவங்க எல்லாம் அழிக்கப்படுவாங்க, யேசபேல் எல்லாரும் அழிக்கப்படுறாங்க. அவர் வந்து தூக்கு நூலை வந்து அவர் பிடிக்கிறாராம். இன்னும் ஒரு நூலும் அதுல போடப்பட்டிருக்கும். அதாவது எருசலேமின் மேல் சமாரியாவின் மட்ட நூலையும் பிடித்தார். அப்படி அது ஒரு நூலு. சமாரியாவுக்கு எப்படி அதை தரமட்டமா ஆக்கி அந்த ஜனங்களை அங்கிருந்து சிதறடிக்க பண்ணினாரோ, சனகரிப்பை உபயோகப்படுத்துகிறார். அதை போல ஒரு நூலை எருசலேமின் மேல் அவர் வந்து பிடிப்பார் என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனத்துல இருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து நம்ம மேல அவர் பிடித்திருக்கிற நூல் கிருபை என்கிற நூல். ஹல்லேலூயா. அதனாலதான் நம்ம எல்லாம் அழியாம இருக்கிறோம். இயேசுவின் ரத்தம் அவருடைய கோபத்திலிருந்து, பிதாவின் கோபத்தை விட்டு நம்ம என்ன செஞ்சிருக்குது, விலக்கி காத்திருக்குது. நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்கு. அவர்கிட்ட போகும் பொழுது எந்த இந்த நூலையும் அவர் எடுக்காதபடிக்கு இயேசுவின் ரத்தம் தான் அவருக்கு முன்பாக காணப்படுகிறது. நம்மை பார்க்கும்போது இயேசுவின் ரத்தத்தை தான் பார்க்கிறார். இயேசுவின் ரத்தம் எங்கே இருக்கு? நம்முடைய இருதயத்திலேயே அவர் ரத்தம் தெளிக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி பேதுருவுல இருக்குது. இந்த ரத்தம் எப்பொழுதும் நமக்காக பேசிக்கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. அதனாலதான் இந்த நியாய தீர்ப்பின் நூல்களுக்கெல்லாம் வேலை இல்லை. அதனால்தான் நம்ம நியாய தீர்ப்புக்கு அப்பாற்பட்டிருக்கிறோம். இதையெல்லாம் இயேசு சுமந்து தீர்த்து விட்டார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.